இப்போது தமிழ் தாய் வாழ்த்து.
தமிழ்தாய் வந்து நீராரும் கடலுடுத்த அந்த வாழ்த்துக்கு ஈடு இணை உலகத்திலே எதுவும் இல்லை. இருந்தாலும் இது நெருப்பிள்ளையாருடைய பரம்பரை பாவலர்கள் நடத்துற இந்த விழாவில் நாங்க மரபை கத்துக்கிட்டதுக்கு பிறகு நெருப்பிள்ளையாருடைய அந்த நிலைமண்டில ஆசிரியப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அந்த வகையிலே ஒரு தமிழ் பாடலை உங்கள் முன் பாடி காட்டுகின்றேன். நன்றி, வணக்கம். எழுத்தால் சொல்லால் ஏற்ற பொருளால் பழுத்த யாப்பாள் பழுதில அணியால் மொழியாய் ஆனாள் முதலாய் ஆனால் அழியா தமிழே அகிலமானாள். இயலாயானால் இசையாயானால் தயவாய் நாடகம் தந்தே நின்றாள் செய்யுளை களமாய் சீராய் செய்தாள் பொய்யா அமுதாய் பொருளை வைத்தாள். தந்தாள் வெண்பா தந்தவர் இலரே அந்தமிழ் பாவோ ஆசிரிய பாவே கலிக்க வைத்தால் கலிப்பாவானே அழித்த பாவும் அனைத்தும் சிறப்பே. உலகரம் சொன்னால் உயர்ந்த குரலால் முதலரமானால் முதல் தரமானால் அதனால் தாயே அகிலமானால். உலகை ஆண்டாள் உயிராய் ஆண்டாள் வளமாய் இலக்கணம் வகையாய் இலக்கியம் வழுவா வண்ணம் வளமாய் கொண்டாள். விழுதாய் கோட்பாடு விசும்பாய் கண்டாள். அலையாயான ஆற்றல் தமிழே நிழையாய் நிற்கும் நிகரில் தமிழே மலையாய் உயர்ந்த மாசில் தமிழே கலையாய் வாழும் கண்ணல் தமிழே. தானாய் மலர்ந்த தண்டமிழ் போற்றி தேனாய் இனிக்கும் செந்தமிழ் போற்றி வானாய் உயர்ந்த வண்டமிழ் போற்றி ஊனாய் ஆன உயிர்த்தமிழ் போற்றி. முருகு நீயே முதலும் நீயே உருக வைக்கும் ஒளியும் நீயே கருக விடாமல் காப்பவள் நீயே கருவாய் ஆன கடவுள் தமிழே. நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி.